மல்லிகா என் கூட வேலை பார்க்குற பொண்ணு.
மழையே பெய்யல, அப்புறம் ஏன் அவகிட்ட மழை பெய்யுதுன்னு பொய் சொல்ற?
இப்போ மழை வரல தான், ஆனால் அவளை பிக்கப் பண்ணிட்டு போகிறப்ப மழை வந்துருச்சுன்னு வச்சுக்கோயேன், அவள் கண்டிப்பாக நனைஞ்சிருவா. நான் மழையில் நனைஞ்சனால தான் ஃபீவர் வந்து கஷ்டப்பட்டேன். நான் தாங்கிக்கிட்டேன், அவளாம் தாங்கிக்க மாட்டான். எவ்வளோ பெரிய சண்டை வந்தாலும் சரி, அவள் எவ்வளோ கோச்சிக்கிட்டாலும் சரி, அவளை விட்டு மட்டும் நான் போயிட மாட்டேன். அவள் ஸ்வீட்டுங்கிறதெல்லாம் எனக்கு எப்பயோ தெரியும்டி. என்ன நான் தான் தேவையில்லாமல் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்க பார்க்குறேன். எனக்கு உடனே போயிட்டு அவள் சட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்தா. அந்த சட்டையை தான் நான் தீபாவளிக்கு நான் போட்டுக்கிட்டேன். நான் என்ன உன் பணத்தை பார்த்தனா இல்லை உன் படிப்பை பார்த்தனா? நீ என்னை பாசமாக பார்த்துக்கிறது மட்டும் தானடா பார்த்தேன்னா அங்கே நான் உடஞ்சிட்டேன்டி. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னோன்னா ஆஃபீஸெல்லாம் லீவ் போட்டா, இனி கடைக்கெல்லாம் போக வேணான்ட்டா. ஹாப்பி தலை தீபாவளிலாம் சொன்னான்.
ஹாப்பி தலை தீபாவளி.
டே ஃபுல்லாக ஹாப்பியாக போச்சு. என் கையில் அடிப்பட்டப்போ கூட துடிச்சிட்டா. இப்போ அவங்க உள்ள சேஃபாக இருக்காள் இல்லைன்னு தெரியாம நான் எப்படி உள்ளே இருக்கிறது?